தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செல்வகணபதி எம்பி பதவி பறிபோனது. செல்வகணபதி எம்பி பதவி பறிபோனது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். செல்வகணபதி இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். சுடுகாட்டு கூரை ஊழல் வழக்கில் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு இவர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்து விட்டார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சென்னை சிபிஐ நீதிமன்றம் சுடுகாட்டு கூரை கூரை ஊழல் வழக்கில் இவருக்கு தண்டனை வழங்கியது. இரண்டாண்டு சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. இது செல்வகணபதியின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக அமைந்தது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இரண்டாண்டு காலம் சிறை தண்டனை பெறுபவர் உடனடியாக எம்எல்ஏ எம்பி பதவியை இழப்பர். மேலும் ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்று சட்டம் சொல்கிறது. அதன்படி அவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய எம்பி பதவியை உடனடியாக இழந்துவிட்டார். ஆனால் அதற்கு பின்பு இந்தியாவிலே முதன் முதலில் எம்பி பதவி பறிக்கப்பட்டது செல்வகணபதி அவர்கள்தான். ஊழல் வழக்கில் சிறை தண்டனை பெற்று எம்பி பதவி பறிக்கப்பட்டது செல்வகணபதி அவர்கள்தான். ஆனால் அதற்கு பின்பு அவர் மேல்முறையீடு செய்து அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலையாகிவிட்டார். அதன் பின்பு இப்பொழுது நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் சேலம் தொகுதியிலிருந்து அவர் வெற்றி பெற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஊழல் வழக்கில் அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டது. அப்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்தியாவிலேயே பரபரப்பாக பேசப்பட்டது.